இன்றைய வசனம் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 19வது வசனம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன். இந்த வசனத்திலே நாம் பார்க்கும்போது பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நமக்கு தேவன் தருவேன் என்று சொல்கின்றார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவே உன்னதங்களுக்கு ஏறி சென்று பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை பெற்றுக்கொண்டார். அவர் ஒருவரே நமக்கு அந்த திறவுகோல்களை தர வல்லமை உள்ளவராகவும் இருக்கிறார். பிரியமானவர்களே, பரலோக ராஜ்யத்துக்கு செல்வதற்காக இருக்கும் ஒரே ஏணி கல்வாரி சிலுவையே. ஒரே ஒரு வழி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. இயேசு கிறிஸ்துவுக்கு 12 சீஷர்கள் இருந்த போதிலும் கர்த்தர் பேதுருவோடு கூட பேசும்போது மட்டுமே பரலோகத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன் என்று கூறினார். இதை நாம் சிந்தித்து பார்த்தோமானால் கர்த்தர் இவ்வளவு பெரிய வல்லமையான வாக்குத்தத்தத்தை பேதுருவுக்கு கொடுத்ததற்கு காரணம் என்ன என்று சொல்லி நாம் பார்த்தோமானால், இயேசு கிறிஸ்து சீஷர்களிடம் மனந்திறந்து பேசிக் கொண்டிருக்கும் போது கூட தன்னை பற்றி 2 கேள்விகளை கேட்கின்றார். முதல் கேள்வி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்கிறார்கள் என்று கேட்கிறார். மத்தேயு 16:13-14 கூட நான் வாசிக்கும் போது அதற்கு அவர்கள் சொல்றாங்க, சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவன் என்றும் சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படியாக ரெண்டாவது கேள்வி கேட்கின்றார், நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார் இயேசு. சீமோன் பேதுரு பிரதித்திரமாக, நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லி சொல்றார். மத்தேயு 16:15-16 கூட நாம் வாசிக்கலாம். நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லிய அவனுடைய வார்த்தைகள் கிறிஸ்துவனுடைய இருதயத்தை உண்மையாகவே மகிழ பண்ணினது. மத்தேயு 16:17 உடனே அவர், யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா உனக்கு இதை வெளிப்படுத்தினார் என்று சொல்லி பேதுருவுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். பிரியமானவர்களே, கிறிஸ்துவை பற்றி நமக்கு இருக்கும் தரிசனம் தான் என்ன பிரியமானவர்களே? அவர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்ற தரிசனம் இன்றைக்கு உங்களுக்கு இருக்கிறதா? அவரை போற்றி துதித்துக் கொண்டே இருப்பீர்களானால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கும் பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை நிச்சயமாக தருவார். பேதுருவுக்கு மாத்திரமா கொடுக்கிறார் இல்ல, யார் யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக விசுவாசத்தோடு அவரை துதித்துக் கொண்டு இருக்கிறோமோ அவர்கள் எல்லாருக்கும் அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோலை இயேசு கிறிஸ்து தர ஆயத்தமாயிருக்கிறார். 12 சீடர்களும் எப்போதும் இயேசுவோடு உண்டு உறங்கி தங்கியிருந்த போதிலும் கூட பேதுரு மாத்திரம்தான் அவரை ஜீவனுள்ள தேவனாகிய கிறிஸ்து என்று அறிந்து கொண்டார். இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு இயேசுவை அறிந்து கொண்டு அவரோடு ஐக்கியமாயிருக்கிறோம் பிரியமானவர்களை? நாம் சற்று யோசித்து பார்ப்போம். கர்த்தரை போற்றி துதித்து அவரோடு கூட ஐக்கியமாய் இருக்கும்போது நாம் ஒவ்வொருவருக்கும் கூட அந்த திறவுகோள்களை தர இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். அனுதினமும் நாம் அவரோடு கூட பாடி துதித்து ஜெபித்து தேவனோடு கூட இருக்கிற உறவை நாம் ஏற்படுத்திக் கொள்வோம். விசுவாசத்திலே நாம் பலப்படுவோம். அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நமக்கும் இயேசு தருவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.
ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவரே பேதுருக்கு நீங்க கொடுத்தீங்களப்பா. அதே போல இன்றைக்கும் ஆண்டவரே நாங்களும் கூட விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்மை எப்போது நாங்கள் துதித்து உம்மை நாங்கள் எங்களுக்குள்ளாக நாங்கள் எங்கள் இருதயத்திலே வைத்துக்கொண்டே விசுவாசத்தோடு நாங்கள் காணப்படுவோமானால் நிச்சயமாக எங்களுக்கும் அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை நீங்க தர வல்லவராக இருக்கிறீங்க ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே அப்பா, அந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் கூட அப்பா அப்படியாக உம்மோடு கூட ஐக்கியம் வைத்துக் கொள்ளவும், அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்மோடு கூட ஐக்கியப்படவும், உடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் ஆண்டவரே உடைய பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை தருகிறதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த பாக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. உடைய ராஜ்யத்தின் புத்திரர்களாக காணப்பட ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை தாங்க ஏசப்பா. நீங்க அப்படியே நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி அப்பா. உடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு எனக்கும் அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல்களை எனக்கும் தாரும் ஆண்டவரே என்று சொல்லி யாரெல்லாம் விசுவாசத்தோடு கேட்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவரே கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க. பேதுருவுக்கு மாத்திரமல்லப்பா, உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு கேட்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் அப்படியே நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய கரத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.